அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியன் மற்றும் அவரின் மைந்தனாக இருக்கக்கூடிய ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியும் இணைந்து எழுதக்கூடிய தலைவிதியாக சிம்மராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. இது பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் கூட ராசியின் அதிபதியான சனியின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் சூரியனுக்கு பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். சூரியனின் பார்வையிலும் சனி பகை கிரகம்தான். இந்த இரண்டு கிரக நிலைகளின் பார்வையிலும் பகை கிரகமாக இருக்கும் போது இந்த தருணத்தில் சப்தமஸ்தானத்தில் இரண்டு கிரக நிலைகளும் நுழைவது நிச்சயமாக மிக பெரிய அளவில் நன்மை தர இயலாத ஒரு அமைப்பாக தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி கண்டச்சனியாக அமர்ந்திருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சூரியன் ரூணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறில் வலுவாக சஞ்சரித்து தற்போது சனியுடன் இணைவதால் வலுவிழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைதான் நிச்சயமாக ஏற்படுகிறது. எனவே மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதீதமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தருணம் பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சூரியனும் அவரது மைந்தனாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் இணைந்து எழுதக்கூடிய தலைவிதி என்பது நிச்சயமாக மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த விதமான பணிகளிலும் ஈடுபடக்கூடாது. அதீத கவனமும் பொறுமையும் நிதானமும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. இந்த தருணத்தில் சனியுடன் ராசியின் அதிபதியான சூரியன் மட்டுமல்ல, புதன், சுக்கிரன் உள்ளிட்ட பல கிரக நிலைகளும் இணைந்து சஞ்சரிக்க போகின்றன. இதன் காரணமாகவும் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைவது சில விஷயங்கள்ல எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்ய இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சனி சூரியன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இடத்தில் யார் வலிமை பெற்று சஞ்சரிக்கிறார்களோ அவர்களுடைய ஆதிக்கம் தான் சற்று கூடுதலாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் சனியின் ஆதிக்கம், அதிலும் குறிப்பாக கண்டச்சனியின் ஆதிக்கம் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே சூரியன் மிகப்பெரிய அளவிற்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க இயலாத ஒரு அமைப்பில் சிக்கிக் கொள்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. ஜென்ம ராசியை சனியுடனும் புதனுடனும் இணைந்து பார்க்க போகிறார்.
இதனால் சனியால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் நிச்சயமாக குறைவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் எந்த பணியை மேற்கொண்டாலும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் 6 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் கண்டச்சனியாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது பெரிய அளவிற்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை. இது மட்டுமல்லாது ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்க முடியாது. அப்படிப்பட்டவர் சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் சஞ்சரிக்கிறார் என்றாலும் கூட ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்புகள் இல்லை என்பதால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. இருந்தாலும் சில விஷயங்களை எளிதாக முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் தான் நிலவுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சனியின் பார்வை ஜென்ம ராசி 4 மற்றும் 9 ஆகிய இடங்களில் பதிகிறதுங்க. ஏழாம் பார்வையாக ஜென்ம ராசியை பார்க்கக்கூடிய சனி பகவானுடைய அமைப்பு, ராசியின் அதிபதியான சூரியனின் அமைப்பு, புதனின் அமைப்பு, இந்த மூன்று கிரகநிலைகளும் இணைந்து ஜென்ம ராசியை பார்ப்பதால் நிச்சயமாக தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுமூகமாக எதிர்கொள்ளக்கூடிய வகையில் தைரியமும் வலுவாற்றலும் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயம் உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான பணிகளையும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதுதான் துல்லியமாக எடுத்து காட்டுகின்றன. ஜென்மராசியை பல கிரகநிலைகள் பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் குருவும் ஜென்மராசியை பார்க்கிறாருங்க. குருவின் சுப பார்வையும் மிக அதீதமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது 9இல் குரு மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். குரு 9இல் இருப்பதால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு எழக்கூடிய பல சிரமங்களை விலக்கி விடுகிறாருங்க. இதனால் பல்வேறு வகையான பாதிப்புகள் குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகளும் பல சிரமங்களும் நிறைந்திருந்தாலும் கூட லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக திட்டமிட்டு நடத்தலாம். மேலும் ஜீவனஸ்தான பார்வையாக 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை சனி பார்க்கிறாருங்க. 10ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பு என்பது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகளை நிச்சயமாக விளக்குகிறது. இருந்தாலும் சனியின் அமைப்பு காரணமாக சின்ன சின்ன தடங்கல்களை அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக ஆரோக்கிய தொல்லைகளும் ஓய்வெடுக்க நேரமில்லாமல் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாம். எனவே அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மூன்றாம் பார்வையாக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க சனி. சனியின் பார்வை குருவின் மீது படக்கூடிய இந்த தருணத்தில் குரு மிக வலுவாக நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே சனியால் ஏற்படக்கூடிய பல தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எந்த காரியத்தை துணிச்சலுடனும் தைரியத்துடனும் எதிர்கொண்டால் அந்த காரியத்தில் நிறைந்த வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது என்பதை சனி மற்றும் சூரியன் இணைந்து எழுதக்கூடிய தலைவிதியானது உறுதிப்படுத்துகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளில் அதீத கவனத்துடன் இருங்க. ஏனென்றால் தற்போதைக்கு மிக சிறப்பான ஒன்றாக தெரியலாம், ஆனால் எதிர்காலத்தில் அவை மிகப்பெரிய அளவில் குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவதற்கான வாய்ப்பை உருவாக்கிவிடும். எனவே அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே சனி மற்றும் சூரியன் இணைந்து எழுதக்கூடிய தலைவிதி என்பது விவசாயம் சார்ந்த பணிகளில் வருமானம் நிச்சயமாக உயரும். உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் வெகுவளவு இருக்கக்கூடிய தடைகளும் தாமதங்களும் நிச்சயமாக விலகும். எதிர்பார்த்தபடியே கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்குங்க. பல தடைகள் தாமதங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இலக்கை அடைவதற்கான வாய்ப்பு விவசாயத்துறையில் உள்ளது. அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் உள்ள பிரச்சனை, பாக பிரிவினை மற்றும் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சப்தமஸ்தானத்தில் சூரியன் மற்றும் சனி இணைந்து எழுதக்கூடிய தலைவிதி என்பது பெண்மணிகளுக்கு பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் பல்வேறு வகையில நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் அமைய போகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இயன்றவரை சனிக்கிழமையில் அன்னதானம் கொடுங்கள். அப்படி கொடுப்பதால் பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு.